வணக்கம். தமிழ்நாடு வெட்டினரி கவுன்சிலிங்கில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. அதாவது இந்த பிடெக் கோர்சஸ்ங்கிறது நம்ம வெட்டினரி கவுன்சிலிங்கில் இருக்குது. ஃபுட் டெக்னாலஜி, பொலிட்ரி டெக்னாலஜி, அதுக்கப்புறம் டைரி டெக்னாலஜி, இந்த மூணு கோர்சஸோட சீட்டையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. இது வரைக்கும் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் இருந்தால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை எடுக்க வந்திருக்கேன். ஸோ இந்த சீட் இன்க்ரீஸ் ஆனது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே சூப்பரு. ஆல்ரெடி ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டில் இந்த பிடெக்கில் food technology, poultry technology, dairy டெக்னாலஜிக்கு என்ன கட் ஆஃபுக்கு என்ன ரேங்க்குக்கு சீட்டு கிடச்சிருந்துச்சு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். என்னுடைய சேனல் பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு. இது வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் இருந்தால் கூட இப்போ கூட போய் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். சரி, இப்போ இந்த சீட் இன்க்ரீஸ் ஆனதை பற்றி பார்க்கலாம். இது வந்து நம்ம எதிர்பார்க்கல. திடீர்னு வந்து கவுன்சிலிங் நடந்துக்கிட்டு இருக்கையில இப்போ வந்து இதை புதுசாக வந்து இந்த வருஷம் அறிமுகப்படுத்துகிறாங்க, என்னன்னு தெரில. பாருங்களேன், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் டெக்னாலஜி வந்து கொடுவள்ளியில் வந்து ஆல்ரெடி வந்து நமக்கு எப்போவுமே நாற்பது சீட்டு இருந்தது அங்கே. அதை இப்போ வந்து நாற்பது சீட்டாக இருந்ததை அறுபது சீட்டாக மாற்றிருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுட் டெக்னாலஜி வந்து ஒசூரில் வந்து சீட்டே இல்லை. அங்கே வந்து ஃபுட் டெக்னாலஜியை இந்த வருஷம் தான் இப்போ நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்ட்டு ஒரு நாற்பது சீட்டை வந்து இந்த வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் பண்ணலாம் ஒசூரில் இருக்கக்கூடிய காலேஜில். அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொடிவள்ளியில் ஆல்ரெடி டைரி டெக்னாலஜிக்கு வந்து ஒரு இருபது சீட்டு இருந்துச்சு. அந்த இருபது சீட்டை இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாற்பது சீட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நமக்கான ஒரு சூப்பரான வாய்ப்புங்க. மாணவர்களே, நீங்கள் வந்து இது வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் இருந்தால் கூட பண்ணலாம், சூப்பரான வாய்ப்பு. அதே போல் பொலிட்ரி டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒசூரில் ஆல்ரெடி நாற்பது சீட்டாக இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பது சீட்டாகவே அப்படியே கண்டினியூ ஆகுது. அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக வந்து இப்போ நான் சொல்கிறேன்னா, பல மாணவர்கள் வந்து இப்போ இன்ஜினியரிங்கில் வந்து ஃபுட் டெக்னாலஜி படிக்கணுங்கிற ஒரு ஆசையோடு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சார் நான் வந்து ப்ரைவேட் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு வந்து கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இது சூப்பரான வாய்ப்பு. ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னென்னா, இதுக்கான அந்த தேதிகளுமே கொடுத்துருக்காங்க. சாய்ஸ் ஃபில்லிங் தேதிகள் வந்து கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஆல்ரெடி ஒன்றாவது ரவுண்டு இப்போ ரெண்டாவது ரவுண்டில் சீட்டு கிடைச்சவங்களுக்கு அந்த கேம்பஸ் சேஞ்சஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்டர்னல் கவுன்சிலிங்கில் யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த காலேஜ்லேருந்து அந்த காலேஜ். இப்போ ஏன்னா ஃபுட் டெக்னாலஜி வந்திருக்கனால ரெண்டு காலேஜில் இருக்கனால மாறிக்கலாம். ஸோ அதுக்கான அந்த சேஞ்சிங் ப்ராசஸும் நடக்குது. சேஞ்சிங்னா இன்டர்னல் கவுன்சிலிங்னா அதுதான். கீழே பாருங்களேன், நமக்கு கொடுத்துருக்காங்க இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நூற்றி எண்பது கட் ஆஃபுக்கு மேலே உள்ள மாணவர்கள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் நூற்றி எண்பது கட் ஆஃபுக்கு கீழே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட அவங்க மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி பே பண்ணியிருப்பாங்க. அந்த ஆல்ரெடி ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்ட்லலாம் சீட்டு கிடைக்காம போன மாணவர்கள் பே பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ பே பண்ண தேவையில்ல. கவுன்சிலிங் ஃபீஸு பே பண்ணி இது வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் இருக்கிறவங்க உங்களுக்கான அந்த கேம்பஸை நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே இருபத்தி அஞ்சாம் தேதியோட சாய்ஸ் ஃபில்லிங் முடியுது. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ளே நம்மளுடைய சென்னையில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மாதாவரத்தில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகத்தில். இதுதான் இப்போ செய்தி. சரி, இப்போ வந்து நம்ம கவனமாக கேட்க வேண்டியது என்னன்னா, சார் இப்போ நீங்கள் பிடெக்குக்கு சொல்லிட்டீங்க, பிவிஎஸ்என் ஏஹெச் படிப்புக்கு சொல்லவே இல்லைன்னா அது முடிஞ்சு போச்சு. அதனுடைய அந்த மூணாவது ரவுண்டுக்கான ஷெட்யூல், அந்த கவுன்சிலிங் டேட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் அதனுடைய ரிசல்ட் இன்னும் பப்ளிஷ் பண்ணல. பப்ளிஷ் பண்ணணும்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தான் பப்ளிஷ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பப்ளிஷ் பண்ணுவோம், ரிசல்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி பப்ளிஷ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. எந்த நேரத்தில் வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம், பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். மாணவர்களே, பிடெக் கோர்ஸ் ஒரு சூப்பரான வாய்ப்பு, பயன்படுத்திக்கிறவங்களுக்கு நல்லது. அதனால் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண பாருங்கள். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய மாணவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் போய் இந்த ஃபுட் டெக்னாலஜியை தேடினாங்க. டைரி டெக்னாலஜிலாம் ஒரு சூப்பரான வாய்ப்பு. இதெல்லாம் யாருமே படிக்கிற இந்த மாதிரி ஒரு கோர்ஸே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால்வள தொழில்நுட்பம், அதுக்கப்புறம் உணவு தொழில்நுட்பம், அதுக்கப்புறம் கோழின தொழில்நுட்பம், இது வந்து இது மூணும் தான் இந்த படிப்பு இதில் வருது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல் இந்தியா கோட்டாலையும் எடுக்கிறாங்க, அங்கேயும் போகுது. ஐகார் மூலியமாக பாஞ்சு சதவீத இடங்களை அங்கே கொடுக்குறோம். ஸோ அதனால் இது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகளை யூஸ் பண்ணிக்க பாருங்கள். டான்வாஸில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாவே, இதுக்கு வந்து நீங்கள் பிடெக் கோர்சஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கனாவே நீங்கள் இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, thank you.